35 ஆண்டுகள்ல ஒரு கேபினெட் மந்திரி 35 வயசுல சாதாரண வேலை இல்லைங்க. 35 வயது இருக்கும் பொழுது கேபினெட் மந்திரி, அதுவும் கூட புரிந்து கொள்ள வேண்டும், நாம் கூட்டணி கட்சிகளால் அமைந்த ஒரு அரசாங்கம், எந்த ஒரு கட்சியும் கூட எந்த ஒரு கொள்கை முடிவுக்கும் ஒற்றுக்கொள்ள மாட்டார். அதுல எவ்வளவு பெரிய லாபி, இந்த டொபேக்கோ லாபி அப்படின்னு சொல்றது கூடுங்க, குறிப்பாக இந்த சிகரெட் லாபி உலகத்துல எந்த ஒரு வேலையும் கூட செய்ய யாரையும் விட மாட்டார். அந்த நேரத்துல 35 வயதுல ஒரு கேபினெட் மந்திரியாக இருந்து அந்த சிகரெட் விற்கக்கூடிய அந்த பெட்டிக்கு அட்டை படத்தை 20% என்று சொன்னார்கள், 30% என்று சொன்னார்கள், விடாப்பிடியாக அதை குறைந்தபட்சம் 50% அந்த அட்டையில புகைப்படம் இருக்கும். சிகரெட் பிடிக்க கூடாது என்கின்ற அந்த புகைப்படம் நாம் பார்த்திருப்போம், அந்த புகைப்படத்தை எல்லாம் பார்த்திருக்கோம். அதை தீர்க்கமாக நின்று கொண்டு வந்து கோட்பா என்கின்ற சட்டத்தை இந்தியாவிலே கொண்டு வந்து, என்னை போன்ற மனிதர்கள் எல்லாம் அப்பொழுது காவல்துறையில் இருக்கும் பொழுது அந்த கோட்பா சட்டத்தை நாங்கள் அதை ஒரு ஒரு மனிதனிடம் அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது பெருமையாக நினைத்துக் கொள்வேன், இதை ஒரு தமிழன் கொண்டு வந்திருக்கின்றான் என்று. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இளம் தலைவராக கேபினட்டில் இருந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமையன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்.